காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பூ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 32ஆம் தேதி புதன்கிழமை. தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். உத்தராயணம் முடிந்து தட்சிணாயனம் ஆரம்பம். மொஹரம் 20ஆம் தேதி. திதி தேய்பிறை சஷ்டி இரவு 9 மணி வரை, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை 4:50 வரை, பின்னர் ரேவதி. யோகம் சோபனம் காலை 11:57 வரை, பின் அதிகண்டம். கரணம் கரசை காலை 9:53 வரை, பிறகு வணிசை இரவு 9 மணி வரை, பிறகு பத்திரை. சூரிய உதயம் 5:54, சூரிய அஸ்தமனம் 6:35, சந்திரோதயம் 10:50, சந்திர அஸ்தமனம் 11:25. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. அபிஜித் காலம் இல்லை. அமிர்த காலம் இரவு 11:51 முதல் 1:23 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:18 முதல் 5:06 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் 12 முதல் 1:30 வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 வரை. குளிகை காலம் 10:30 முதல் 12 வரை. துர்முகூர்த்தம் காலை 11:49 முதல் 12:40 வரை. தியாஜ்யம் மாலை 2:59 முதல் 4:31 வரை. இன்றைய விசேஷங்கள். தேய்பிறை சுபமுகூர்த்தம் இன்று. கடகரவி சூரியன் கடகத்தில் பிரவேசிக்கும் தட்சிணாயன புண்ணிய காலம். தேய்பிறை சஷ்டி விரதம். இன்றைய ராசிபலன். மேஷம் நிறைவு, ரிஷபம் அன்பு, மிதுனம் அமைதி, கடகம் லாபம், சிம்மம் நலம், கன்னி ஜெயம், துலாம் மறதி, விருச்சிகம் பகை, தனுசு சாந்தம், மகரம் ஆசை, கும்பம் வரவு, மீனம் கஷ்டம். சந்திராஷ்டமம் பூரம். சூரிய ராசி மிதுனம் மாலை 5:30 மணி வரை, பின்னர் கடகம். சந்திர ராசி மீனம் இன்று முழு தினமும்.
இன்றைய கிரகநிலை: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன். மாலை வரை மிதுனத்தில், பின்னர் சூரியன் கடகத்தில். கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன் சனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.